ரோட்டோரத்துல ஒரு கர்ப்பிணி பெண் ஆட்டோக்காக காத்திருந்தாங்க. ஆட்டோ வந்ததுமே அதுக்கான விலைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்கனே இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும்னே, அதுக்கு எவ்வளோ பணம் ஆகும்னு சொன்னீங்கன்னா கொடுத்துருவேன். கொஞ்சம் சீக்கிரமா சொல்ல முடியுமா? மழை வேற வர மாதிரி இருக்குது.
நீ வேற கர்ப்பிணியா வேற இருக்க. சரிம்மா, உனக்கு நான் கம்மியான பணமே வாங்கிக்கிறேன். எனக்கு அங்கிருந்து போறதுக்கு எழுபது ரூபாய் மட்டும் நீ கொடு போதும். சரி, சீக்கிரமா ஆட்டோல ஏறுங்க.
அந்த ஆட்டோக்காரர் அந்த கர்ப்பிணி பெண்ணை ஆட்டோல கூட்டிட்டு போனாரு. ஹாஸ்பிட்டல் கிட்ட இறங்குனதுமே கொஞ்சம் தூரத்திலே மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சது.
ஏமா, இந்த மழையில எப்படி நீ இங்க இருந்து அங்க வரைக்கும் போவ? ஏற்கனவே ரொம்ப நனைஞ்சிட்ட. இந்தாம்மா, இந்த கொடையை பிடிச்சுக்கோ. இதை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரைக்கும் போய்க்க. இந்தாம்மா புடி.
ஐயோ அண்ணா, என்னங்கண்ணா இந்த கொடையை கொடுத்துட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்புறம் நான் உங்களை தேடி எப்படி இந்த கொடையை கொடுக்கறது? ஐயோ வேணாம் அண்ணா, இது உங்களோட கொடை, நீங்களே வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. நான் ஹாஸ்பிட்டல் முடிச்சுட்டு வர்றப்ப என்னோட கணவர் கார்ல வந்து என்னை கூட்டிட்டு போயிருவாரு. எனக்கு இந்த கொடை தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். இங்கிருந்து அங்கனக்குள்ள தானே நான் போய்க்குவேன்.
ஏமா பரவாயில்லம்மா, இந்த கொடையை கொண்டுட்டு அங்க வரைக்கும் நடந்து போ. மழையில நனைஞ்சேன்னா உனக்கு இல்லாம உன் வயித்துல வர்ற குழந்தைக்கும் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். இப்ப மரத்துக்கிட்ட நிக்கிறனால உனக்கு இந்த மழை தெரியல. தயவு செஞ்சு இதை வாங்கிட்டு போமா. நீ என்கிட்ட எல்லாம் இந்த கொடையை திருப்பி கொடுக்க வேணாம். யாராவது உதவின்னு கேட்டா இந்த கொடையை கொடுத்துரு, அதுவே போதும். சரியாம்மா, நான் கிளம்புறேன்.
அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்தப்ப வெளியே ஒரு பெரியவர் குளிர்ல நடுங்கிட்டு உட்காந்துருந்தாரு. ஐயா இந்தாங்க கொடை, இந்த மழையில எவ்வளோ நேரம் உட்காருவீங்க? இந்த கொடையை பிடிச்சிட்டு வீடு போய் சேருங்க. என்னோட கணவர் இப்ப கார்ல வந்துருவாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா. இந்தாங்க கொடை. உங்களை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, குளிர்ல நடுங்கிட்டு இருக்கீங்க, முதல்ல வீடு போய் சேருங்க.
ஏம்மா, இந்த கொடையை நான் வாங்கிட்டு போயிட்டேனா உன்கிட்ட எப்படி நான் திருப்பி கொண்டு வந்து கொடுக்க முடியும்? உன் வீடு பேரு எதுவும் எனக்கு தெரியாதேம்மா. இது உன்கிட்டே இருக்கிறது தான் நல்லது. எனக்கு வேணாம்மா. மழை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நின்றுச்சுன்னா எப்படியாச்சும் போய்க்கிறேன். நீ போம்மா.
அட நீங்க வேறயா, எனக்கே ஒருத்தர் இந்த கொடையை உதவியா தான் கொடுத்தாரு. அவர்கிட்ட நானும் இதே கேள்விதான் கேட்டேன். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? உங்கள்கிட்ட யாராவது கஷ்டப்பட்டு வந்து கேட்டா அவங்க கிட்ட கொடுங்கன்னு சொன்னாரு. நான் பார்த்த வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இந்த மழையில, அதான் இது உங்களுக்கு உதவுன்னு கொடுத்துட்டேன். இந்தாங்கய்யா, உங்கள்கிட்ட யாராவது உதவி கேட்டா இந்த கொடையை கொடுத்து உதவி பண்ணுங்க, சரியா? நான் கிளம்புறேன். அந்த பெரியவரும் அந்த மழையில இருந்து எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும்னு நினைச்சாரு. அந்த கொடையை வாங்கிட்டு மெதுவா நடந்து போயிட்டு இருந்தாரு. வீட்டு பக்கத்துல வந்ததுமே அங்க ஒரு பெண்மணி பூ கடையில பூ வியாபாரம் பார்த்துட்டு இருந்தா. அந்த மழையில பூவெல்லாம் நனைஞ்சிட்டு இருந்தப்ப அவருக்கு பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ஏமா இந்தாம்மா, இந்த கொடையை வாங்கிக்க. மழையில இவ்வளோ கஷ்டப்பட்டு நின்று பூ விற்கணுமா? நீ அப்புறமேல் கூட வந்து விற்க வேண்டியதானே. பரவாயில்ல, இந்த கொடையை பிடிச்சிட்டு கொஞ்சம் நில்லு, சரியா? என் வீடு இங்கே பக்கத்துல தான் இருக்குது. நான் ஒரே ஓட்டமா ஓடிடுவேன். அந்த அந்த மூணாவது வீடு தான் என் வீடு. நீ கொடையை வாங்கிக்கம்மா.
ஐயா, அப்ப அந்த மூணாவது வீட்டுல தான் இருப்பீங்களா? இந்த கொடையை உங்க வீட்டுல வந்து கொடுத்துட்டு போயிடுறேயா. நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
இல்லை இல்லைம்மா, என்கிட்டலாம் நீ இந்த கொடையை கொடுக்க வேணாம். யாராவது உதவின்னு கேட்டு வந்தா அவங்களுக்கு இந்த கொடையை கொடுத்துரு. நீ கிளம்புறப்ப அந்த கொடையை கொடுத்துட்டு கிளம்பு, சரியா?
அவரும் அந்த கொடையை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புனாரு.
அந்த அக்காவும் கொஞ்ச நேரத்துல தன்னோட பூ வியாபாரத்தை முடிச்சாங்க. இந்த கொடையை யார்கிட்டயாவது கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப அங்கிட்டு ஒரு பொண்ணு மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தா. ஏ பொண்ணே, இங்க வாமா, கொஞ்சம் சீக்கிரம் வரியா? பாப்பா இந்தா இந்த கொடையை எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ. இந்த மழையில நனைஞ்சிட்டே போனேன்னா ஜலதோஷம் பிடிச்சிரும். அக்காவும் கிளம்பிட்டேன், இந்த கொடை உனக்காச்சும் உதவும்ல, நீ வச்சுக்கோ. அங்க இருந்த பொண்ணும் அந்த கொடையை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருந்தா. அப்பதான் அங்க ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
அடடே, இந்த கொடையா? இந்த கொடை நான் கொடுத்ததாச்சே ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு. எப்படிம்மா உன்கிட்ட வந்தது? நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நீ எப்படா மழையில நனைஞ்சிட்டு வர போறேன்னு ரொம்ப பதறிட்டே இருந்தேன். நல்ல விஷயமா அந்த கொடை உன் கைக்கு வந்து சேர்ந்திருக்குதே. ஆமா, இந்த கொடை எப்படி உன் கைக்கு வந்தது?
அப்பா, அங்க ஒரு பூக்கடை வச்சிருப்பாங்கல்ல, அந்த அக்கா தான் எனக்கு கொடுத்தாங்க. நான் மழையில நனைஞ்சு வந்துட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இந்த கொடையை எனக்கு உதவியா கொடுத்தாங்கப்பா.
எது எப்படியோமா, நம்ம ஒருத்தருக்கு செய்யற உதவி கண்டிப்பா நமக்கு அந்த உதவி வந்து சேருது பத்தியா? இதுதான் வாழ்க்கைங்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே உதவி செய்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.